எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து மதிய லஞ்சு தான் செய்ய போகிறோம். நம்ம எப்பவுமே நம்ம சேனலை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரொம்ப ஸ்பெஷலாலாம் வந்து செய்கிறதில்ல. ஏன்னா சாதாரணமாக நம்ம செய்கிற ஃபேமிலி தான் எல்லாருமே. நம்மக்கிட்ட என்ன இருக்குதோ காய்கறி வச்சு ஒரு சிம்பிளாக மதியம் வந்து ஒரு கூட்டு, ஒரு பொரியல், ஒரு சாம்பார் இந்த மாதிரி தான் செய்கிறோம். அப்படி செஞ்சால் தான் நம்ம செய்கிறத பார்த்து அப்படியே வந்து நீங்களும் வந்து செய்வீங்க. அப்படின்றதுனால அதையே நம்ம வேஸ்ட் பண்ணணும். நம்ம எப்போ நம்ம வீட்டில் என்ன சமைக்கிறோமோ அதை அப்படியே வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்னு தான் இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் சமைக்க போகிறோம். டெய்லி தான் சமைக்கிறோம், தலையாட்டினிக்கிறார் அப்பா.
இல்லை இல்லை, டெய்லி சமைக்கல, சிம்பிளாக செய்கிற பற்றியா அது சூப்பர். ஏன்னா அப்போ தான் அடுத்த அடுத்த வேலைக்கு வேறு வேறு வெரைட்டியாக கிடைக்கும்.
அப்படி இல்லை, இன்னொரு விஷயம் இருக்குல்ல, வீடியோக்காக நம்ம வந்து ஆயிரம் ஐநூறுன்னு சொல்லிட்டு செலவு பண்ணி நம்ம போடுறோம். ஆனால் வந்து அந்த அளவுக்கு வருமானம் வந்தால் பரவாயில்ல. அப்படி இருக்கும்போது நம்ம நமக்கு என்ன வருமானமோ நம்ம என்னவோ டெய்லி நம்ம வீட்டில் என்ன சமைப்போம், ஸ்பெஷலாக இல்லாமல் நம்ம வீட்டில் என்ன சமைப்போமோ அதை வீடியோ எடுத்து போட்டால் உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குல்ல. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில்
சிம்பிளாக என்ன பண்ண போகிற அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிள்னு அதுக்கு என்ன பண்ண போகிற அதுன்னு சொல்ல கிட்ட வரட்டுமா?
இதோ ஆமாம் அதான் ஆமாம் இப்போ வந்து கத்திரிக்காவும் முருங்கைக்காய் சாம்பார்.
நான் கிட்ட வர காட்டு.
கத்திரிக்காய் வந்து நம்ம வீட்டு தோட்டத்துலேயே ரெண்டே காய் பெருசு பெருசாக இருந்தது.
ஓ, ரெண்டு காய் வச்சு பண்ணிட்டேன்.
ஆமாம், முருங்கைக்காய் ஒன்று, அது சாம்பார்.
ஓகே,
இங்கே பார்த்தீங்கன்னா கேரட்டு பீன்ஸ், ஒரே ஒரு கேரட் இருந்தது, ஒரு அஞ்சாறு பீன்ஸ் இருந்தது. ஏற்கனவே வந்து ஒரு இது செய்யறதுக்காக வாங்கினது. அதில் ஒரு நாலஞ்சு வச்சா ஒரு நாளைக்கு யூஸ் ஆகும்ல, ரெண்டு சேர்த்து அப்படின்றதுனால இதை வந்து நான் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன்.
கண்டிப்பாக சூப்பர் சூப்பர்.
வீடியோ வந்து பெருசாகுன்றதுனால இதை நான் வேக வச்சு வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். வேக வைக்காமல் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். ஆனால் நான் வேக வச்சுக்கிட்டேன்.
அடுத்தது இது என்னது?
இது வந்து மாங்காய், ஒரு மாங்காய் ரொம்ப நாளாச்சு வாங்கின்னு வந்து ஃப்ரிட்ஜில் இருந்தது.
ஓ ஓ, அதை எடுத்து என்ன பண்ண போகிறாருல, அதுவும் ஒரு டிஷ்ஷு.
அது தோ அது ஆமாம், தோலெல்லாம் கொஞ்சம் மேலே இதுவாகிட்டு இருந்தது. அதனால் தோல் எடுத்துட்டு வெல்லம் போட்டு இந்த மாதிரி செஞ்சால் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கல. ஸ்வீட்டாக பச்சடி, mangai pachadi செய்ய போகிறோம்.
ம், பச்சடி, மாங்காய் பச்சடி.
இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து சாம்பார், ஒரு பொரியல், ஒரு பச்சடி. இவர் வீடியோ வந்து வீடியோ எடுக்கணுமா, டெய்லி தான் சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசினாருங்களா.
ம்,
எனக்கு வந்து வீடியோ எடுக்கும்போது கொஞ்சம் டென்ஷனாக பேசினா கூட எனக்கு மூடே வராது வீடியோ எடுக்கிறதுக்கு. நம்ம வந்து ஒரு ஆர்வமாக சமைக்கிறோன்னா வந்து கொஞ்சம் நல்லா சந்தோஷமாக வீடியோ எடுக்கணும். டெய்லி சமைக்கிறதே எடுப்பேன் அப்படின்னாருனா நான் எடுக்க மாட்டேன், எனக்கு அதோட மூடு.
இன்னைக்கு நானே கேட்டேன், வீடியோ எடுக்கலாம் இல்லையா செய்கிறத, ஏன் சும்மா வேஸ்ட் பண்ணுற, டிஷ்ஷு செய்ய போகிற, மூணு வெரைட்டி சாம்பார், ஒரு பொரியல், ஒரு பச்சடி செய்ய போகிறேன். சரி, அது ஒரு வீடியோ எடுத்து நான் தான் உன்னை கூப்பிட்டேன்.
சார் அதை அதனால் நான் வந்து என்ன பண்ணேன், பற்ற வச்சு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு எண்ணெய் ஊற்றி வச்சிட்டேன் கடாயில். அதுக்கப்புறம் நான் எடுக்கிறேன் வா, ஏன் கோவப்படுற அப்படின்னு சொல்லிட்டு அவராக வந்தார். இங்கே பாருங்கள், எண்ணெய் வந்து நான் சாம்பாருக்கு ஊற்றி வச்சிட்டேன். இப்போ கொஞ்சம் கடுகு, ஒரு கால் டீஸ்பூன் சீரகம். நம்ம சேனலில் வந்து எப்போயுமே சாம்பாருன்னா கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்குவேன். ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம், பெரிய வெங்காயம்னா சின்ன சின்னதாக கொஞ்சம் பெரிய வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. நான் வந்து சின்ன சின்னதாக மீடியம் சைஸில் ஒரு மூணு தக்காளி எடுத்து கட் பண்ணிக்கிட்டேன். தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளியும் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற கத்திரிக்காய் முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சது வந்து சேர்த்துக்கலாம்.
பரவாயில்ல, அப்பப்போ ரெண்டு மூணு கத்திரிக்காய் அந்த மாதிரி செடியில் வந்து நேரத்தான் ஒரு ஒரு வேலைக்கு குழம்பு வந்துனே இருக்கும் போல இருக்குது.
இது எப்போ போட்ட செடி தெரியுமா?
அது போன வருஷம் போட்ட செடி.
போன வருஷம் ஆடி மாதம் விதை போட்டு நட்ட செடி.
இப்போ விதை போட்டிருக்கல, வந்துச்சா செடி?
இன்னும் வரல, இப்போ தான் ரெண்டு நாள் ஆச்சு.
ஓ
இப்போ காலையில் போயிட்டு ஒரு நாலு செடி காஞ்சி போச்சு, இதுக்கு மேலே வராது, அது பிடுங்கி போட்டேன்.
ம்
மீதெல்லாம் நல்லா பூ வச்சு பிஞ்சு வருது. அது எதுக்கு வேஸ்ட்டாக பிடுங்கணும், ரெண்டு மூணு வருஷத்துக்கு கூட வச்சுன்னு இருப்பாங்க கத்திரி செடியெல்லாம். அதனால் அதை அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி விட்டு பண்ணிக்கலாம் அப்படின்றதுனால மீதி இருக்கிற க கத்திரி செடி ஒரு நாலஞ்சு வச்சுக்கலாம் போதும், அவ்வளோதான், அதிகமாக வேணாம்.
அவ்வளோதான், அப்படியே விட்டுருங்க. ம் ம்
கொத்தரக்காய் செடியும் நல்லா பெருசாக வந்துட்டுக்குது.
ம்
அது நம்ம கம்பி நட்டு வைக்கணும். ஏன்னா அது இவ்வளோ ஹைட்டு வந்துச்சு, ஹைப்ரிட் காய் என்ன தெரில, நல்லா வளர்ந்து என் இடுப்பளவு வந்துட்டுக்குது.
இவங்க ஒரு கம்பியில் ஒரு கட்டை வச்சு அதில் வச்சு கட்டி விட்டுடலாம்.
வச்சு அதெல்லாம் கட்டி விடணும். கத்திரிக்காய் முருங்கைக்காய்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். சாம்பார் பொடி சேர்க்கறதுனால நான் அரை டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் வந்து சாம்பார் பொடி, தனியாத்தூள் ஒரு அரை டீஸ்பூன், மஞ்சள் தூள் கொஞ்சம். நான் பருப்புலெல்லாம் மஞ்சள் தூள் போடவே இல்லை. சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள். சாம்பார் வந்து நல்லா வாசனையாக இருக்கணும்னா பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கணும். எல்லாம் சேர்த்து கொஞ்சம் நேரம் வந்து நல்லா வதங்கட்டும். மசாலாலாம் வந்து நல்லா வதங்கட்டும். பாருங்கள், சாம்பார் பொடி மிளகாத்தூள் எல்லாமே சேர்த்துட்டோம். இப்போ நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு வந்து நல்லா வதங்கட்டும். பாருங்கள், பருப்பு வந்து நான் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இந்த பருப்பு தண்ணி வந்து மேலே ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் முருங்கைக்காய்லாம் வேகணும்ல, அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம்.
இதுக்கு புளி ஊற்றணுமா?
ஆ புளி ஊற்றணும்.
புளி ஊற்றுறதில்ல, புளி தண்ணி. நானும் புளி ஊற்றணுமான்ட்டேன்.
புளி காட்டில் இருக்கிற புளி எது அவ்வளோதான்.
புளி தண்ணி ஊற்றணுமா?
கத்திரிக்காய் முருங்கைக்காய் நல்லா வேகட்டும். இப்போ இதை வந்து நம்ம இறக்கி மூடி போட்டு இந்த பக்கம் வச்சிடலாம். ஸ்டவ்வில் சாம்பார் இறக்கி வச்சுட்டு அந்த பக்கம் வந்து பீன்ஸ் வந்து பொரியல் பண்ணிக்கலாம்.
ம்
ஏன்னா ஒன்றும் ஆ ஆமாம், ஒன்று ஒன்றா செய்யணும்னா லேட் ஆகும்ல.
ரெண்டு வேலையும் ஒரே முறை. அது கொதிக்கிறதுக்குள்ளே இது ரெடி ஆகிடும்.
இது வேகட்டும். பீன்ஸு கேரட்டு பொரியலுக்கு வந்து நான் வந்து சின்னதாக ஒரே ஒரு வெங்காயம் வந்து கட் பண்ணிக்கிட்டேன் பொடியாக. நம்ம வந்து மிளகாத்தூளெல்லாம் போட போகிறதில்ல, வரமிளகா தான் போட போகிறோம் பொரியல். ஒரு மூணு மிளகா வந்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிறேன். ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் சீரகம், கடுகு கொஞ்சம், ஆறு ஏழு பல் பூண்டு வந்து தோலோடு இடிச்சுக்கிட்டேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் கடலைப்பருப்பு, சின்ன சின்னதாக மூணு வரமிளகா வந்து பொடியாக கட் பண்ணிக்கிட்டு அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ பருப்பெல்லாம் வந்து நல்லா கலர் மாறுற அளவுக்கு வறுத்துக்கலாம். பாருங்கள், பருப்பெல்லாம் வறுந்துடுச்சு. இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன்.
கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன்.
ஆமாம்,
நீ சொல்கிறது பற்றியா நான் மா நீ மறந்துட்டேன், நான் ஞாபகம் வச்சுக்கிறேன்.
நான் க இப் அப்போ கூட பாரு தண்ணி வந்து வெடிக்குது. கருவேப்பிலை எப்போவுமே எண்ணெயில் போடும்போது வெடிக்குதா, மொத்தம் அந்த எண்ணெய்லாம் என்ன ஆகுது, இந்த கேஸை சுற்றி எல்லாமே ஆகிடுது.
அப்படி தான் ஆகும்.
ஆனால்
திருப்பி அதை சமையல்லாம் முடிச்சோன்னா துடைக்கணும்.
அதை தொடை தொடைக்காமலாம் யாரும் கேஸ் யூஸ் பண்ண மாட்டாங்க.
ஆ, அதை சொல்லு. தொடச்சி தான் யூஸ் பண்ணுறோம்.
நான்லாம் பார்த்து பாரு, சமைக்கும் போதே அந்த எண்ணெய் பட்டுச்சுன்னா தொடச்சினே இருப்பேன் நான். அதனால் வந்து மேலே கீழே படும் தான் வெங்காயத்தை கூட சேர்த்துறது நான். வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சுருக்கிற கேரட் பீன்ஸு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து ஏற்கனவே பீன்ஸில் வந்து கொஞ்சம் உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கிறேன். அதனால் இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். பொரியலுக்கு மட்டும் உப்பு. அது கூடவே ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள்.
இது எவ்வளோ நேரம் வதங்கணும்?
ஒரு ரெண்டு நிமிஷம் எண்ணெயில் வந்து அந்த காரம் உப்பு எல்லாம் பிடிக்கணும்ல காயில், மிளகாவுடைய காரம்லாம்.
ஓ, நான் ஏற்கனவே வேக வச்சுட்டு தானே, அதனால கேட்குறேன்.
அதனால் வந்து காரம் உப்புலாம் பண்ணோம்ல மிளகாலாம், அதனால்
நீ வேக வச்சு பண்ணுற, நான் வந்து வேக வைக்காத பச்சையாக பண்ணுவோம். ம்,
கேரட் வந்து வேக வைக்கவே மாட்டோம். அது பீன்ஸுன்றதுனால நான் வந்து கொஞ்சம் லேட் ஆகும்.
பீன்ஸும் அப்படியே பண்ணணும்.
அது பொறுமையாக நின்று செய்யறதுக்கு சோம்பேறித்தனத்தில் இப்போ வேக வச்சா என்ன ஆகுது, சத்துலாம் போயிடுதில்ல. இருந்தாலும் நான் அந்த தண்ணி இருந்தாலும் நான் எப்போது தண்ணி காய் வேக வைக்கிற தண்ணி கீழே ஊற்றுனது இல்லையே.
ஆ, அதுக்கு தான் சொல்கிறேன். நான் தண்ணி ஊற்றுறது, தண்ணி குடிச்சிடுற, குடிக்கிறது நீயா குடிக்கிற, வேக வச்ச தண்ணியெல்லாம் கொடுத்துட்ற.
அதான் இருக்கிறீங்களே என்ன, நீங்கள் தான் குடிக்கிறது. ஆமாம், எந்த எந்த காய் வேக வச்சாலும் வேஸ்ட் ஆகாது. ஊற்றி குடுத்துட்டா கிளாஸில் அழகாக குடிச்சிருவார். ஏன்னா நம்ம கம்மியாக தானே தண்ணி ஊற்றி வேக வைக்கிறோம், உப்பு கொஞ்சம் போடுறோம், அதனால் நல்லாயிருக்கும்.
அது சூப்பு மாதிரி நல்லா இருக்கும்.
ஆ சூப்பு தான், காய் வேக வச்சாவே சூப்பு தானே.
ம்,
அதில் ஒரு சிட்டிகை மிளகுத்தூளும் கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டு சீரகத்தூள் போட்டால் சூப்பு தான் அது.
அவ்வளோதான்.
அதனால் வந்து வேஸ்ட் ஆகிறதில்ல. அதனால தான் வேக வைக்கிறது நான். இப்போ நம்ம அதுக்குள்ளே இந்த பக்கம் முருங்கைக்காய் கத்திரிக்காய் வேகட்டும், பருப்பு கடைஞ்சிக்கலாம், அப்புறம் தேங்காய் துருவிக்கலாம். முருங்கைக்காய் கத்திரிக்காய் வந்து வெந்துடுச்சு. இப்போ புளி தண்ணி சேர்த்துக்கலாம்.
புளி தண்ணி ஊற்றணுன்னா பருப்பு ஊற்றுறது இல்லைல்ல?
இல்லை அதுக்கும் அது கொஞ்சம் கொதிக்கணும். இப்போ ஊற்றிடலாம் பருப்பு பருப்பு ஊற்றி நம்ம நல்லா கொதிக்க வைக்கிறோம்ல. நான் வந்து எப்போயுமே வந்து ஒரு கொதி வர வரைக்கும் நான் கொஞ்சம் வச்சுட்டு புளி தண்ணியை அப்புறமா வந்து பருப்பு ஊற்றுவேன்.
அதான் கேட்குறேன்.
புளி ஊற்றியும் பாருங்கள் நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ பருப்பு தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். பருப்பு கடைஞ்சதை நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இந்த பக்கம் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டோம். நல்லா பருப்பு வந்து கொதிக்கிட்டோம். இந்த சைடு வந்து நமக்கு பொரியலும் ஆயிடுச்சு. தேங்காய் வந்து ஒரு ரெண்டு பீஸு சின்ன சின்னதாக ஒரு ரெண்டு பீஸ் வந்து துருவி எடுத்துக்கிட்டேன். இந்த தேங்காவை சேர்த்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா அவரைக்காய் இந்த மாதிரி பீன்ஸு கேரட் இதெல்லாம் வாங்கின்னு வருவாங்களா. அதாவது சந்தைக்கு போனால் நம்ம பத்து ரூபா கூறு கட்டி வச்சுருப்பாங்க, ஒவ்வொன்று எடுத்துக்குவோம். போகாதப்போ கடையில் வந்து கால் கிலோ தான் கடையிலலாம் கொடுப்பாங்க. அதனால் கால் கிலோ கால் கிலோ வாங்கின்னு வருவார். அதில் ஒரு ஒன்று ஒன்று ஒரு நாலு பீன்ஸு, ஒரு நாலு அவரைக்காய், ஒரு கேரட்டு அந்த மாதிரி எடுத்து வச்சிருது. எல்லாம் சேர்த்து ஒரு நாளைக்கு இந்த மாதிரி வந்து எல்லா காயும் போட்டு பொரியல் பண்ணிடுறது. எல்லாம் ஒன்றா போகிறதுல ஒரு ரெண்டு ரெண்டு எடுத்து வச்சா அது ஒரு வேளைக்கு நமக்கு பொரியலாக வந்துடும்ல அப்படின்றதுனால எடுத்து வைக்கிறது.
ஒரு வேலைக்கு ஆகும். Super super. இப்போ நீ இதை பண்ணிட்டியா?
ஆ
ஒரு பக்கம் பொரியல், ஒரு பக்கம் சாம்பார் ரெடி ஆச்சு, சாப்பாடு செஞ்சு வச்சுட்டேன்.
ஆமாம்,
ஓகே, அடுத்தது mangai pachadi செய்ய போகிறேன்.
பச்சடி செய்யணும். அதுக்குள்ளே தான் நீங்கள் எனக்கு டீ வேணும் டீ வேணுன்றீங்களே, அதனால் அது வந்து எனக்கு போ எனக்கு இந்த பால் டீ காப்பி அதெல்லாம் எவ்வளோ நாளாக போட்டுருவேன்.
அதுக்குள்ளே டீ வேண்டாம், பிளாக் டீ சாப்பிடலாம்.
இந்த டிகாஷனு இந்த பிளாக் டீ இந்த டீ எல்லாம் போடுறாங்க பார்த்தீங்களா, அது எனக்கு அளவே தெரியாது, கசப்பாயிடுது, கொதிக்கலை அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நான் என்றைக்குமே அது போடுறதே இல்லை. அதனால் நீங்களே வச்சு எனக்கே கொடுத்துருங்க. ஏன்னா பிளாக் டீ வந்து வெயிட் குறையிறதுக்காக நாங்களும் கொஞ்சம் அடிக்கடிக்கு குடிச்சின்னு இருக்கோம். நான் அவரும் சேர்த்து குடிக்கிறாரு, அவர் என்னமோ குண்டாக இருக்கிற மாதிரி அவரும் சேர்த்து குடிச்சின்னு இருக்கிறாரு.
ஆனால் இப்போ நான் வந்து பிளாக் டீ போடுறேன்.
அது இன்னும் mangai pachadi செய்யறதுக்கெலாம் லேட் ஆகும். அதுக்கு முன்னே கொஞ்சம் சூடாக ஒரு கிளாஸு வந்து என்னது என்ன டீ, பிளாக் டீயா, அதை குடிச்சிடுவோம் அப்படின்னாரு.
பிளாக் டீ
அதனால் அவர் தான் இப்போ போட போகிறாரு. இப்போ பொரியல் வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த பக்கம் சாம்பார் வந்து நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நீங்கள் டீ போட்டுருங்க.
டீ வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
ஒரு சமையல் முடிக்கிறதுக்குள்ளே டீ குடிக்கலைன்னா பைத்தியம் பிடிச்சிடும். ஆ ஆ எனக்கு வேணும் ஒரு அரை கிளாஸ், சின்ன கிளாஸில்.
உனக்கு வேணுமா? வச்சு கொடுத்தா மட்டும் வேணும்.
யாரையாவது கேட்பார் டீ போய் வேணான்னு சொல்லுவாங்களான்னு. ம் ஆ
வச்சுக்கோங்க. இது பிளாக் டீனே தனியாக இருக்குது. இது வெறும் பிளாக் டீக்கு மட்டும் விற்கிற தூள் இது.
ஆமாம், ஒரு முறை நான் அப்படி தான் பாலில் போட்டு நல்லாவே இல்லை டீ குடிக்கிறதுக்கு.
ஆ பாலில் போடக்கூடாது இது.
ம்
இது நான் தூத்துக்குடியிலேருந்து வாங்கிட்டு வந்தேன்.
ஓஹோ.
தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளேயே அது அளவு கரெக்டாக போடணும்.
ம்
கொஞ்சம் மாறி போச்சுனாலும் எக்ஸ்ட்ரா போயிடுச்சுனாலும் கசப்பாயிடும் உனக்கு. இது பிளாக் டீ வந்து போகாது. அந்த மாதிரி டீ கொதிக்கிட்டோம்.
ம்
பிளாக் டீக்குன்னா லெமன் ரெண்டு இது பண்ணோம். லெமன் ரெண்டு சொட்டு, கூட வந்து புதினா இலை கடைசியாக.
ம் புதினா இலை இல்லை நம்மக்கிட்ட.
புதினா, அதான் புதினா இல்லை, லெமன் மட்டும் போட்டு லெமன் டீ மாதிரி இது. பிளாக் டீலேயே லெமன் டீ இது.
ஆ ம் சரி.
நீ லெமன் போடாமல் கூட குடிக்கலாம் பிளாக் டீன்றதுனால.
ஆ சார், நமக்கு லெமன் வேணாம், வெறும் டீ இது மட்டும் போட்டு கொடுங்க.
லெமன் போட்டால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கும். சரி, ரைட், ஓகே. அதே மாதிரி பண்ணுறேன்.
ஆ சரி. ஐ நல்லா வாசமாக இருக்குது, மணமாக. சர்க்கரை போட்டோமா இல்லையான்னு சொல்லணும்ல.
சொல்ல மாட்டேனா?
ம் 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 உடம்பு சரியில்லாமல் ஆனதுக்கப்புறம் அந்த டிமார்ட் வீடியோவில் தான் உங்களை காமிச்சது, ரொம்ப ஒல்லியாக இருக்கீங்கன்னாங்க.
இதுக்கு சக்கரை போடுறத விட பனை வெல்லம் போட்டு குடிச்சா இன்னும் சூப்பா சூப்பராக இருக்கும். இதுதான் நாட்டு சக்கரை.
இப்போ பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள், அப்பா ரெடி ஆகிட்டாரா, எப்படிங்கிறாரு அப்படின்னு சொல்லி சிரித்து காமிக்கிறாரு. எனக்கு குழப்பம் வந்துருச்சு, நல்லா ஆகிட்டோம் அப்படின்ட்டு. அப்படி தானே மூஞ்ச காமிக்கிறோம் திரும்பி.
இருக்குங்க டீ
ஆனால் கொஞ்சம் உடம்பு நல்லாச்சுன்னா குசும்பு பிடிச்சவர்.
Tea ready.
Okay, tea ready ஆகிடுச்சு. டீ குடிச்சிட்டு வந்து அப்புறமா மாங்காய் பச்சடியும் சாம்பார் அரைக்கலாம்.
ஓ, இதே மாதிரி பிளாக் டீ நீங்களும் இடையில கிச்சனில் வேலை இருக்கும்போது கொஞ்சம் உடம்புக்கு சுறுசுறுப்பாகிறதுக்கு இந்த மாதிரி பிளாக் டீ பால் போட்டுலாம் சாப்பிடுங்க, பிளாக் டீ சாப்பிடுங்க.
ம் சரி, ஓகே.
நாட்டு சக்கரை போட்டு சாப்பிடுங்க, இன்னும் உடம்பு நல்லது.
ஆ சரி.
ஓகே, thank you. நான் போய் டீ சாப்பிட்டு வரேன்.
பாருங்கள், சாம்பார் வந்து நல்லா கொதிச்சு முருங்கைக்காய் கத்திரிக்காயெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ கடைசியாக நம்ம ஒன்று சேர்க்கணும் இல்லையா, கொத்தமல்லி பொடியாக வந்து கட் பண்ணிக்கிட்டேன், அதை சேர்த்துக்கலாம். பொரியலாச்சு, சாம்பார் ஆச்சு. இப்போ அடுத்தது வந்து mangai pachadi பண்ணிக்கலாம். மாங்காய் பச்சடிக்கு நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் வந்து வெட்டு மாங்காய், அதாவது நீட்டாக இருக்கு இல்லைங்களா, நீள மாங்கான்னு சொல்லிட்டு அந்த மாங்காய் வந்து தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னது பீஸாக கட் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் சீரகம், இது கூடவே மூணு வரமிளகா. கடுகெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ மாங்காய் சேர்த்துக்கலாம். தண்ணி இருக்கும், அதனால தான் கையில் எடுத்து போடுறேன். இந்த கிண்ணத்தோட கொட்டணும்னு வச்சுக்கோ, அடியில் தண்ணி இருந்து வெடிக்கும்ல.
ம்
பாருங்கள், மாங்காய் வந்து ஒரு பாதி அளவுக்கு வந்து நல்லா எண்ணெயில் வந்து வெந்துடுச்சு.
இப்போ நம்ம மிளகாத்தூளெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் கொஞ்சம் அதிகமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து மிளகாவும் சேர்த்துருக்குறோம், அதனால் வந்து கம்மியாக தான் சேர்த்துக்கணும். மஞ்சள் தூள் கொஞ்சம். நிறைய பேர் வந்து கரம் மசாலா சேர்க்க மாட்டாங்க. கரம் மசாலா சேர்க்கும் போது இன்னும் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஒரு கால் டீஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கலாம். நம்ம வெல்லம் வந்து சேர்க்கறதுனால உப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. இது வந்து இனிப்பு தான், அதனால் வந்து உப்பு வந்து அந்த டேஸ்ட்டுக்கு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் சேர்த்து கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷத்துக்கு வந்து எண்ணெயில் வந்து இந்த மாங்காயெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா வேகட்டும். பாருங்கள், மாங்காய் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் குழஞ்சி கொஞ்சம் வந்து இந்த மாதிரி வெந்திருக்கணும் நல்லா. அப்போ தான் வந்து இந்த பச்சடி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ நான் வெல்லம் வந்து மாங்காய் எடுத்தேன். அந்த கப்பு அளவில் வந்து பாதி கப்பு வந்து வெல்லம் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் முக்கால் கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இனிப்பு எந்த அளவுக்கு தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு சேர்த்துங்க. நான் வந்து பாதி சேர்த்துக்கிட்டேன்.
வெல்லம் தூள் ஊற்றுனால ஈஸியாக இருக்குது.
ஆமாம், அது நம்ம கட்டியாக அப்படியே இது பண்ணியிருந்தோன்னு வச்சுக்கோ, கொஞ்சம் லேட் ஆகும் கரையிறதுக்கு.
அதான் அதான் லேட்டாகும் கரையிறது.
சூட்டில் கரைஞ்சிடும் இருந்தாலும். பாருங்கள், வெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். அதை சூடு ஆற ஆற வந்து கெட்டியாகிடும், நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் கொதிச்சா போதும். ஏன்னா ரொம்ப நேரம் கொதிச்சிருந்தா ஜீரா மாதிரி ஆகிடும், பாகு மாதிரி ஆகிடும்.
ஓ, பாகு மாதிரி இருக்குது.
ம் அதனால் ஒரு நிமிஷத்துக்கு கொதிக்கட்டும். பாருங்கள், ஒரு சூப்பரான mangai pachadi ரெடி ஆகிடுச்சு. சூடு ஆறட்டுன்னு. ஏன்னா இது வெல்லம் சேர்த்துருக்குறோம், சுட சுட எடுத்து நம்ம சாப்பிட்டோன்னு வச்சுக்க வாயெல்லாம் வெந்து போயிடும்.
ஓ,
இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் சூடு ஆறட்டும், அதுக்கப்புறம் சாப்பிட்லாம். இன்றைக்கி மதியம் வந்து சமையல் வந்து முடிச்சாச்சு. சோறு வந்து நல்லா வடித்து வச்சுட்டோம். அப்பா வந்து ஒரு நாலு நாளாக இது ரொம்ப பழைய அரிசிங்களா, தண்ணி கொஞ்சம் கரெக்டாக வச்சா வேகவே இல்லை. நாலஞ்சு நாளாக நீங்கள் தானே கொஞ்சம் தண்ணி அதிகமாக வச்சு ஒரு ரெண்டு விசில் அதிகமாக வைக்கிறதுனால நல்லா வந்து சாதம் நல்லா வந்து நல்லா இருக்குது.
கொஞ்சம் தண்ணி அதிகமாக வைக்கணும். ஒயிட் ரைஸு ஓகே.
ம்
அடுத்தது கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார்.
அடுத்தது முருங்கைக்காய் சாம்பார் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கா?
ம் கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார், mangai pachadi, வெல்லம் போட்டு ஸ்வீட்டில்.
ம் mangai pachadi பாருங்க. இப் இப்போயே பாரு கெட்டியாக வந்துருச்சா? இன்னும் சாப்பிட்றதுக்குள்ளே ஆவி பறக்குது.
ம் இன்னும் சாப்பிட்றதுக்குள்ளே கெட்டியாயிடும்.
சூடு இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் கெட்டியாயிடும்.
ம் ம்
இங்கே பீன்ஸு கேரட்டு பொரியல்.
பொரியல் அவ்வளோதான் இன்னைக்கு மதியம்.
இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் சமையல். சூடாக போட்டு பசிக்குது, போய் சாப்பிட்ணும்ப்பா. எனக்கு மாங்காய் பச்சடின்னா ரொம்ப பிடிக்கும். அதுலேயே கலந்து சாப்பிட்ருவேன் நான் சாப்பாடு.
எனக்கெல்லாம் தொட்டுக்கிறதுக்கு ஊறுகாய் மாதிரி.
ஆமாம், பிரியா வந்து என்ன மாதிரி எல்லாமே சாப்பிடும். நான் எப்படி சாப்பிட்றேனோ அது மாதிரி எல்லாமே சாப்பிடும். ஆனால் அப்பாவும் பையனும் இது வேணாம் அது வேணாம் இது வேணாம். mangai pachadi, மாங்காய் போட்டுக்கிறேன் நான். பொரியல் போயிட்டு சுட சுட எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா திருப்தியாக கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ஒரு சாம்பார் பொரியல் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சு மதியத்தில் நல்லா திருப்தியாக சாப்பிட்டு, நம்ம லேடிஸ் எல்லாம் என்ன வேலை, மதியம் சாப்பிட்டா கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம். வேலைக்கு போகிறவங்களுக்கு தான் கஷ்டம். வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிட்டோமா ஒரு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் மறுபடியும் நம்ம வேலையை தொடங்குறதுக்கு நம்ம கரெக்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் மதியம் சமையல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.